காரமடை தேர் தெரியும் இல்லைங்க? காரமடை தேர், அந்த அம்மன் போய் எப்படி அழைச்சிட்டு வர்றாங்க, அந்த அம்மா எப்படி வர்றாங்க, காரமடையில் என்ன நடக்குது, அந்த திருட்டுத்தனமெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்க. அதுக்கு அந்த அம்மா வந்து எப்படி போகிறாங்க, எப்படி வர்றாங்க, என்ன வரம் தர்றாங்க, அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்குது. பாட்டுங்களா?
பாடுங்க.
தன்னானே நானே நானே நன்னே நன்னானே, தன்னானே நானே நானே நன்னே நன்னானே, நானானே நானே நானே நன்னே நன்னானே, நானானே நானே நானே நன்னே நன்னானே. மாசி மாசம் தேரோட்டம் மங்கையர்க்கெல்லாம் கொண்டாட்டம், மாசி மாசம் தேரோட்டம் மங்கையர்க்கெல்லாம் கொண்டாட்டம், காசில்லாத ஏழைக்கு காலம் எல்லாம் திண்டாட்டம், காசில்லாத ஏழைக்கு காலம் எல்லாம் திண்டாட்டம், வெள்ளையடிச்சா சுவரெல்லாம் வீசுதம்மா வெள்ளோட்டம், வெள்ளையடிச்சா சுவரெல்லாம் வீசுதம்மா வெள்ளோட்டம், கொள்ளையடிக்கிற கும்பலுக்கு கோலாகலமா கொண்டாட்டம், கொள்ளையடிக்கிற கும்பலுக்கு கோலாகலமா கொண்டாட்டம், மண்ணுலக காக்கின்ற ரங்கநாதர் சாமிக்கு, மண்ணுலக காக்கின்ற ரங்கநாதர் சாமிக்கு, பொன்னழைக்க வாராங்கோ புறப்படுத்தாயே பெட்டதம்மா, பொன்னழைக்க வாராங்கோ புறப்படுத்தாயே பெட்டதம்மா, வருஷத்திற்கு ஒரு தடவை புருஷன் வீட்டுக்கு போயிட்டு வா, வருஷத்திற்கு ஒரு தடவை புருஷன் வீட்டுக்கு போயிட்டு வா, வரிசை கொண்டு வாராங்கோ வந்துடுத்தாயே பெட்டதம்மா, வரிசை கொண்டு வாராங்க வந்துடுத்தாயே பெட்டதம்மா, வருஷ வருஷ வருபவளே நல்ல வரங்களை எல்லாம் தருபவளே, வருஷ வருஷ வருபவளே நல்ல வரங்களை எல்லாம் தருபவளே, புருஷன் வீட்டுக்கு போறவளே நல்ல புண்ணியம் எல்லாம் செய்பவளே, புருஷன் வீட்டுக்கு போறவளே நல்ல புண்ணியம் எல்லாம் செய்பவளே, உன்னை அழைக்க வாராங்க உத்தமியே இறங்கி வா, உன்னை அழைக்க வாராங்க உத்தமியே இறங்கி வா, இறங்கி வந்து இளப்பாரா இருக்குதம்மா இடங்களிங்க, இறங்கி வந்து இளப்பாரா இருக்குதம்மா இடங்களிங்க, மாசி மாசம் தேரோட்டம் மங்கையர்க்கெல்லாம் கொண்டாட்டம், மாசி மாசம் தேரோட்டம் மங்கையர்க்கெல்லாம் கொண்டாட்டம், காசில்லாத ஏழைக்கு காலம் எல்லாம் திண்டாட்டம், காசில்லாத ஏழைக்கு காலம் எல்லாம் திண்டாட்டம், காசில்லாத ஏழைக்கு காலம் எல்லாம் திண்டாட்டம்.